இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு மூட்டு வலிக்குது, நடந்தாலே கால் வலிக்குது, சோர்வாக இருக்குது அப்படின்ற பிரச்சனை இல்லை, பனானா கால்னு சொல்லுவாங்கல்ல, வாழைப்பழம் மாதிரி கால் வளையுது, வளைஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் நடக்கிற மெத்தடே தவறு. இது நான் சொல்லலை, சயின்ஸு சொல்லுதுங்க. ஏன் எப்படி நடக்கும்ன்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இதை சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம் வராது, கோவப்பட மாட்டீங்க, கவலைப்பட மாட்டீங்க, உங்களுக்கு மூட்டு வலி வராது. ஸோ இந்த பாதத்தில் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது, தெரியும் இல்லையா உங்களுக்கு? அதாவது புள்ளிகள், வர்ம புள்ளிகள் இருக்குது. அது சராசரி மனிதர்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பாருங்க, நடக்கும்போது ஃபஸ்ட்டு குதி தான் தரையில் படணும், ரெண்டாவதாக நடு பாதம் தரையில் படணும், மூணாவதாக விரல் படணும். இதுதான் நடக்கக்கூடிய ஒரு சரியான வழிமுறை. இனிமேவாவது இனி ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் விரலை வச்சு அப்புறம் குதியை தூக்குனீங்கன்னா ஊரில் ரோட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் உங்கள் வீடு தேடி உங்களை தேடி வந்துடும். சரி, நாலாவதாக ஜஸ்ட்டு தூக்கி நடக்கணும். நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கூணு வளைக்காமல் நடங்க. ரொம்ப தூக்கி நடக்கணும்னு அவசியம் இல்லை, கூணு வளைக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். அஞ்சாவதாக தலையை நேராக வச்சு நடக்கணும், தலையை குனிஞ்சு நடக்கக்கூடாது. ஏன் இதை அறிவியல் சொல்லுதுன்னா, நீங்கள் கூணு வளைச்சு தலையை குனிஞ்சு நடந்தீங்கன்னா உங்களை அறியாமே சோர்வு வரும், மனக்குழப்பம் வரும், கோவப்படுவீங்க, கவலைப்படுவீங்க, நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் தவறாக இருக்கும்னு அறிவியல் சொல்லுது. சரி, என்னங்க இந்த கால் பாதத்துக்கும் நம்ம இதுக்கும் என்னங்க சம்மந்தம்னா இருக்குது. இது எல்லாமே நேரடியாக மூளைக்கு போகுது. இந்த நரம்பு மூளைக்கு நேராக போகுது. ஆக இனிமேல் இந்த மாதிரி நடங்க. நீங்கள் எப்படி நடக்குன்றதை இன்றைக்கே செக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அதாவது விகாரமாக நடக்க வேணாம், சின்ன சேஞ்சஸ் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். இந்த 5 விஷயத்தை ஞாபகம் பண்ணிக்கங்க. கீழே 3 விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த கூணு வளைக்காமல் நிறைய பேரை பாருங்களேன், கூணு அதிகமாக வளர்ப்பாங்க. குறிப்பாக பெண்கள் வெக்கப்பட்டுக்கிட்டு, அதாவது ரொம்ப ஜஸ்ட்டு தூக்கி நடந்தோம்னா ஒரு மாதிரி இருக்குமேன்றதுக்காக கூணு வளைச்சி நடக்கிறாங்க. இதை சரி பண்ணிக்கங்க. ரொம்ப விகாரமாக ரொம்ப பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி அப்படி அந்த மாதிரி சொல்ல வரல, கொஞ்சம் நார்மலாக அந்த மாதிரி தூக்கி நடங்கன்னு தான் சொல்கிறேன். இதுவுமே சதீஷாகிய நான் சொல்லவில்லை, அறிவியல் சொல்லுது. கம்பீரமாக நடங்க. இது உங்களுக்கு சில பேருக்கு காமெடியாக தெரியலாம், சில பேருக்கு ஒரு மாதிரி தெரியலாம். அந்த மாதிரி கோமாளிகள்லாம் உங்கள் கமெண்ட்ஸை கொண்டு போய் குப்பையில் போடுங்க. இனி இந்த பிரச்சனைக்குரியவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த 5 விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கங்க. நீங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்கள். உங்கள் வீட்டில் செப்பல் நீங்கள் போட்டு நடக்கிற செப்பலை செக் பண்ணி பாருங்கள். அது எந்த மாதிரி தேயுதுன்னு பாருங்கள். எப்படி தேஞ்சிருக்குன்றதை நம்ம ஒரு அளவீடு வச்சு உங்களோட மனநிலையை செக் பண்ணிடலாம். ஒரு செப்பலை வச்சு நம்ம யார், நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படின்றத செக் பண்ணுவாங்க. இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியல. எப்படி இந்த ஜாதகம் கணிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செப்பலை வச்சு ஒரு மனிதனுடைய மனநிலையும் ஆரோக்கியத்தையும் கணிக்கலாம். இந்த பாருங்க, ஃபஸ்ட்டு எங்கே தேஞ்சிருக்கணும்னா குதியிலையும் நடு பாதத்திலையும் முன்னாடியும் ஒரே அளவு தேஞ்சிருக்கணும். எந்த இடத்துலையும் அதிகமாகவோ எந்த இடத்துலையும் கம்மியாகவோ இருக்கக்கூடாது, ஒரே அளவாக இருக்கணும். ஒரே அளவாக இருந்தால் ஓகே. நீங்கள் இன்றைக்கி செக் பண்ணி பாருங்கள். குதியை தவிர்த்து நடுப்பகுதியிலையும் முன்பக்கத்துலேயும் விரல்களையும் அதிகமாக தேஞ்சிருந்துச்சுன்னா முதல்ல சரி பண்ண வேண்டியது நீங்கள் தான். இன்றைக்கே இதை சரி பண்ணிக்கங்க. செம செம ரிசல்ட் வருங்க. Take care, thank you.